ராமேஸ்வரம் நீதிமன்றத்தில் இன்னைக்கு இரு வழக்கறிஞர்கள் தாக்கப்பட்டிருக்கிறார்கள். என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், இந்த குற்றவியல் சட்டங்களை எதிர்த்து வழக்கறிஞர்கள் சங்கங்கள் போராட்டங்கள் நடத்தி வருகிறார்கள். நீதிமன்ற புறக்கணிப்பு போராட்டத்தை நடத்தி வருகிறார்கள். இதில் வந்து நே நேற்றிலிருந்து, அதாவது எட்டாம் தேதியிலிருந்தே வந்து அதாவது மற்ற சில வழக்கறிஞர்கள் அந்த சங்கங்கள்லேருந்து பிரிந்து அவர்களுடைய கருத்துக்கு முரண்பட்டு அவர்கள் வந்து நீதிமன்றங்கள் செல்ல தொடங்கி நீதிமன்ற பணிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அதற்கு அவர்கள் சொல்லக்கூடிய காரணம் என்ன அப்படின்னா, ஏற்கனவே வந்து நீதிமன்ற புறக்கணிப்பு அப்படிங்கிறது சட்டத்திற்கு எதிரானது, அதை வழக்கறிஞர்கள் செய்யக்கூடாது, அதனால் பொதுமக்கள் வந்து பாதிப்படைவார்கள், வழக்குகள் தேங்கி நிற்கும் அப்படிங்கிறதை உணர்ந்து அவர்கள் வழக்கு பணிக்கு திரும்ப சென்றிருக்கிறார்கள். அவர்களை தடுக்கும் விதமாக ராமேஸ்வரத்தில் கம்யூனிஸ்ட் மற்றும் திமுகவை சேர்ந்த வழக்கறிஞர் சங்கத்தினுடைய வழக்கறிஞர்கள் இவர்களை தாக்கியிருக்கிறார்கள். அதில் வந்து மூத்த வழக்கறிஞரான சீனி முத்து என்பவர் மீது அவருடைய கோட்டை வந்து இழுத்திருக்கிறார்கள். அது மட்டும் அல்லாமல் ஸ்ரீதர் என்பவரை அடித்தும் இருக்கிறார்கள். இப்போ இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அது இல்லாமல் ஏற்கனவே இவங்க வந்து குற்றவியல் சட்டங்களுக்காக போராட்டம் நடத்துகிறோம் என்ற பேரில் அங்கே வந்து பார்ப்பனிய ஹிந்து அரசு அப்படின்னு சொல்லி அந்த அரசுக்கு மேலேயும், அதாவது இந்த எதிர்ப்பு எதற்காக நடத்துகிறார்களோ அதற்கு சம்பந்தம் இல்லாமல் மத சம்பந்தமான விஷயங்களையும் இந்து மத எதிர்ப்பு பிரச்சாரங்களையும் அதில் செய்து வருவதாகவும் அங்குள்ள மற்ற நீதி வழக்கறிஞர்கள் அதை குறித்து சொல்லியிருக்கிறார்கள். இப்போ வந்து பத்து பேர் மீது எஃப்ஐஆர் போட்டிருப்பதாகவும் கூறுகிறார்கள். இந்த மற்ற வழக்கறிஞர்கள்லாம் இப்போ என்ன, அதாவது ஹிந்து முன்னணி, பாஜக அந் அதை சேர்ந்த இப்போ வழக்கறிஞர்கள்லாம் இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவர்களை வந்து பார் கவுன்சிலேருந்து நீக்கம் செய்ய வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அதை வந்து செய்யாட்டா நாங்கள் வந்து போராட்டம் நடத்த இருக்கிறோம் அப்படிங்கிறதையும் அவர்கள் சொல்லியிருக்கார்கள். இதே போன்றது ஒரு சம்பவம் நாமக்கல்லிலும் நடந்திருக்கிறது. நாமக்கல்ல காந்தி என்ற வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் வாதாடி கொண்டிருக்கும் பொழுது நீதிபதி முன்னாடியே வந்து திமுகவை சேர்ந்த வழக்கறிஞர்கள் வந்து வாதாடக்கூடாதுன்னு சொல்லி அவரை மிரட்டி இருக்கிறதாகவும் அந்த ஒரு வீடியோவும் இன்னைக்கு சமூக வலைதளங்களில் வந்துள்ளது.
முதல்ல நீங்கள் சொல்லும்போது வழக்கறிஞர்கள் சங்கங்கள் அப்படின்னீங்க. அது வழக்கறிஞர்கள் சங்கம் என்பதை விட அரசியல் சார்புள்ள வழக்கறிஞர் சங்கம், திமுக, கம்யூனிஸ்ட் இந்த மாதிரி உள்ளவங்க பண்ணியிருக்காங்க. அதனால் அது ஒட்டுமொத்த வழக்கறிஞர்கள் சங்கம் என்பது இல்லை. ரெண்டாவது என்ன அப்படின்னா, நீங்கள் நாமக்கல் சொல்லும்போது என்னென்னா, மஜிஸ்ட்ரேட் முன்னாடியே வந்து அவங்க பண்ணியிருக்காங்க.
ஆமாம்
போலீஸ்காரங்க அங்கே உள்ளே இருக்காங்க, கோர்ட்டில் ம நீதிபதியும் இருக்கார். காந்தி அப்படின்னு சொல்லி அவர் பேரை சொல்லி கூப்பிட்டு வேற சொல்கிறாங்க. அப்போ என்ன பண்ணியிருக்கணும் நீதிபதி? இப்போ இதே இது வெளியில் எவனா கோர்ட்டில் இருந்து பேசியாச்சுன்னு இந்த நீதிபதி என்ன சொல்லுவார்? கோர்ட்டை டிஸ்டர்ப் பண்ணுற அவனை பிடிச்சி உள்ள தூக்கி போடுன்னு சொல்லுவாங்கல்ல.
ஆமாம் போலீஸ்.
இப்போ இந்த மாதிரி ஒரு விஷயம் நீதிமன்றத்தில் நடக்கும்போது அந்த நீதிபதி வாயவே திறக்கலை அப்படின்னு சொன்னால், இப்போ அந்த நீதிபதிக்குள்ள கான்டாக்ட் மேலேயும் நமக்கு சந்தேகம் வருகிறது.
போலீஸ்காரங்க அங்கே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ சாதாரணமாக ஒரு கோர்ட்டு முன்னாடி நம்ம சத்தம் போட்டால் என்ன, அங்கேருந்து அந்த மற்ற ஒரு டபாலி அதை தூக்கிட்டு வரும்போதே உஷ் உஷ் அப்படின்னு சேஷுவ மாதிரி சொல்லிக்கிட்டு தானே வராங்க. ஏன்னா இவங்க வரும்போதே சத்தம் காதில் விழுந்துடப்படாதான். ஏன் அப்போ இது என்ன அது நியாயம் அது? அப்போ என்ன நடவடிக்கை? அப்போ நீதிபதி என்ன உத்தரவிட்டிருக்கணும்? போலீஸ்காரங்க போய் தடுத்துருக்கணுமா வேண்டாமா? இது எதுவுமே நடக்கலை. அப்போ நீதித்துறையும் வந்து அரசியல் சார்புடன் இருக்கிறது, காவல்துறையும் அரசியல் சார்புடன் இருக்கிறதுன்னு தானே நம்ம பார்க்கணும். அதை இதையும் கூட ஒரு அயோக்கியத்தனமான விஷயம் இருக்கு. ஏன்டா நீ சொல்கிற இந்த மூணு குற்றவியல் சட்டம் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், இன்னும் பத்து பேர் சொல்கிற அதை நான் ஏற்றுக்கிறேன்னு. அப்போ நீ என்ன கருத்தை சொல்றியோ அதைத்தான் எல்லாருமே சொல்லணும் அப்படின்னு சொன்னால் நீ எங்கட கருத்து சுதந்திரம் இருக்குது? நீதிமன்றத்திலே கருத்து சுதந்திரம் இல்லைன்னா வேற எங்க கருத்து சுதந்திரம் இருக்க போகுது இந்த நாட்டில்? வெடிகுண்டு வச்ச பயங்கரவாதிக்கு ஒருத்தன் போய் ஆஜராவானா கேட்டாச்சுன்னா இது வக்கீலுக்குள்ள தனிப்பட்ட ஒரு விஷயம், அதை யாரும் கொஸ்டின் பண்ண முடியாது. அதனால நான் பயங்கரவாதி ஆதரவாளராக மாட்டேன் நியாயம் சொல்லவே இல்லை.
ஆமாம்,
இப்போ அந்த நியாயத்தை இங்கே சொல்ல வேண்டியதானே. இது பயங்கரவாதமும் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. எங்க அந்த மூணு சட்டத்தை நீ ஏற்றுக்க மாட்டேன்னா என்ன உலகமே அதை ஏற்றுக்காமையா இருக்கணும்? அதை முடிவு பண்ணுறதுக்கு நீ யாரு? அப்போ இது என்ன சர்வாதிகார நாடா? அப்போ நீதிமன்றத்திலேயே இன்னைக்கு வந்து நீதி இல்லை, நீதிமன்றங்கள்லேயே இன்னைக்கு சட்டம் பின்பற்றப்படவில்லைன்னா சமுதாயத்தில் எங்கே சட்டம் பின்பற்றப்படும்? நீங்கள் நாமக்கல் நடந்த it's a classical example. இன்றைக்கி இப்போ இவங்க மேலே தாக்குதல் நடத்தியிருக்காங்க, பத்து பேர் மேலே எஃப்ஐஆர் போட்டிருக்காங்களாம். நான் அரெஸ்ட் பண்ணவா போகிறீங்க? நீங்கள்
கண்டிப்பாக இல்லை,
அரெஸ்ட் பண்ணவா போகிறீங்க? வக்கீல் அரெஸ்ட் பண்ணால் பிரச்சனை வரும், அரெஸ்ட் பண்ண போகிறதோ கிடையாது.
கண்டிப்பாக இல்லை. ஆமாம்,
இன்னொரு விஷயம் பார்க்கணும், இந்த நீதிமன்றங்கள் நாசமாக போனதுக்கு ஒரு பெரிய காரணம், முன்னாடி கோர்ட்டில் ப்ராக்டிஸ் பண்ணுற வக்கீல்கள் இருந்த காலங்கள் இருந்தது, தரமான வக்கீல்களாக இருந்தாங்க. வக்கீல் தொழிலுக்கு மேலேயே ஒரு மரியாதை இருந்தது ஒரு காலத்தில். இன்றைக்கி நீங்கள் இந்த எனக்கு தெரிஞ்ச இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் பார்த்தா நிறைய பேர் என்ரோல் பண்ணியிருப்பான். பார்த்தா ஒரு பத்து பர்சன்ட் ஆளுகளுக்கு தான் ஒழுங்காக கேஸே இருக்கும். பாக்கி உள்ளதில் பாதி பேர் என்ரோல் பண்ணிட்டு போகிறதே கிடையாது. பலனுக்கு போலீஸ் ஸ்டேஷன் பஞ்சாயத்து, பாதிக்கு வந்து இந்த லேண்ட் லிட்டிகேஷன் ஒரு வார்த்தை எங்கேருந்து படிச்சிருக்காங்கன்னு தெரில. ஏன்னா ஊரம்பிட்டு லிட்டிகேஷன் வந்ததுனால இப்படி ஒரு தொழில், ரெண்டு பேரையும் வச்சு பஞ்சாயத்து பேசி முடிக்கிறது. It has become a licence to do hooliganism. So அந்த தரம் போனதுக்குள்ள அடையாளங்கள் தான் இன்றைக்கி இந்த கோர்ட்டில் நடக்கக்கூடிய இந்த கூத்துக்கள் எல்லாம். இதுக்கு முன்னாடி நம்ம நாட்டில் எங்கேயா இந்த வக்கீல் க இந்த ஸ்ட்ரைக்கு இதெல்லாம் முன்னாடி நம்ம ஊரில் பார்க்கவே முடியாது.
பார்த்தது இல்லை.
இப்போ கடந்த சில இருபது முப்பது வருஷமாக இப்போ எல்லா கோர்ட்லேயும் இதான் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு நோபல் ப்ரொஃபஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வக்கீல் ப்ரொஃபஷன் இன்றைக்கி வந்து இந்த அளவு சீரழியக்கூடிய நிலைமைங்கக்கூடியது மிகவும் வேதனைக்குரியது. வக்கீல்னா பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறாங்க சார். இன்றைக்கி அந்த நிலைமைக்கு இந்த ப்ரொஃபஷனை கொண்டு வந்தது இந்த மாதிரியான ரவுடிசம் தான்.
வக்கீல்கள் முதல்ல சில விஷயங்கள், அதாவது ப்ராக்டிஸ் பண்ணுற நல்ல வக்கீல்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். நீங்கள் உங்கள் ப்ராக்டிஸ் வருது, அமைதியாக எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு போகலாம் அப்படின்னு சொன்னால் நாளைக்கு அந்த தொழிலே ஒரு மாதிரிப்பட்ட தொழிலாக மாறிவிடும். நீங்கள் முதல்ல குரல் கொடுக்கணும். இது ஜனநாயக விரோதத்தின் உச்சக்கட்டம். நான் சொல்கிறேன் இது இல்லை, அதனால் நீ வந்து எப்படி மீறி வந்து நீ வந்து வாதாடலாம் அப்படின்னு சொன்னால், இப்போ இதுக்கு மேலே நாளைக்கு சொல்லுவாங்க எந்த கேஸில் யார் வாதாட வேண்டும் என்று வழக்கறிஞர் சங்கம் தான் முடிவு பண்ணணும்னு நாளைக்கு சொல்லுவாங்க. அடுத்தது அதுவும் நடக்கத்தானே செய்யும்.
கரெக்டு. ஆமாம்.
இதை கன்னியாகுமரி மாவட்டத்தில் தான் நினைக்கிறேன், கோர்ட்டுக்குள்ளேயே வெட்டு நடந்தது. அந்த கேஸில் எவனும் சாட்சி சொல்ல வரல, பயம். ஏன் இந்த மாதிரி பயம் வருது? கோர்ட்டில் அதுவும் வக்கீல் ஜட்ஜு முன்னாடி நடக்கிறதுலே சாட்சி இல்லை. இப்படி ஒரு சுச்சுவேஷன் வரத்துக்கு காரணம் என்ன? கோர்ட்டில் நடந்ததுக்கே தைரியமாக ஒருத்தன் சாட்சிக்கு வர மாட்டான், அப்புறம் ரோட்டில் நடந்ததுக்கு எத்தனை பேருங்க சாட்சிக்கு வருவான்? பயத்திற்கு அப்பாற்பட்டு எங்கு வேண்டுமென்றால் நாங்கள் போனால் எனக்கு நீதி கிடைக்கும் ஐயா அப்படின்னு இருக்கக்கூடிய இடத்துலையே இன்றைக்கி இந்த மாதிரியெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொன்னால் எந்த அளவில் நீதித்துறை அநீதியின் கட்டுப்பாட்டிற்குள் சென்று கொண்டிருக்கிறதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். வித்தியாசமான ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் வருது. எலெக்ஷனுக்காக வேண்டி பிரச்சாரம் பண்ணுறதுக்கெல்லாம் பெயில் கொடுக்குறாங்க நாட்டில். எவ்வளோ பொலிட்டிக்கலி மோட்டிவேட்டட் பாருங்கள். பெரிய பிரச்சனை வருது, அதுக்கு வாய்தா கொடுக்குறாங்க. அதே நேரத்தில் கருணாநிதி சமாதிக்கு பன்னெண்டரை மணிக்கு கோர்ட்டு நடக்குது. தீஸ்தா சீத்தல்வாதுக்கு பெயில் கொடுக்கறதுக்கு பன்னெண்டு மணிக்கெல்லாம் கோர்ட்டு கூடுது. இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது மக்களுக்கு எப்படி நீதித்துறை மீது நம்பிக்கை வரும்? சரி, இன்றைக்கி இந்த அடிச்சுக்கிட்டு போயிருக்காங்களே, இல்லை எவ்வளோ பேர் நல்ல ரோரிங் ப்ராக்டிஸ் இருக்கிற வக்கீல்னு பாருங்க, ஒரு பேர் இருக்க மாட்டான். அப்போது வழக்கறிஞர் அப்படிங்கக்கூடிய பட்டம் ரவுடித்தனத்துக்கு கொடுக்கப்பட்ட லைசன்ஸ் எங்கக்கூடிய அளவுக்கு இன்று தமிழகம் மாறி இருக்கிறது. நல்ல வழக்கறிஞர்கள் வெட்கப்பட வேண்டிய விஷயமாக நான் இதை பார்க்கிறேன். இதை சரி செய்வதற்கான முயற்சியை நீதிமன்ற சங்கங்கள் செய்ய வேண்டும். ஒரு கருத்தில் நான் உடன்படுறேன், உடன்படாமல் போகிறேன். நான் உடன்படாத கருத்துங்கிறதுக்காக அடுத்தவனை நான் அடிக்கிறது அப்படிங்கிறதுல எந்த விதத்தில் இது முதல்ல ஒரு நாகரிகமான செயலா? ஒருத்தன் இந்த புக்குகளெல்லாம் தூக்கி தூக்கி காட்டினாங்கல்ல,
கான்ஸ்டியூஷன்.
ஆ அதில் எவ்வளவு ஆர்டிக்கல் இருக்குன்னு கூட தெரியாமல் அதான் அவன் கேட்க வேற செய்தார்.
ஆமாம், பார்லிமெண்ட்டில் போய்
இந்த அனுராக் தாக்கூர் கேட்டார் ராகுல் காந்தியில், நீ தூக்கி தூக்கி காட்டுறிய, நீ தூக்கி காட்டுறதுல எவ்வளோ இருக்குன்னு உனக்கு தெரியுமான்னு பெப்பரப்பேன்னு முழிச்சா அப்படி.
அனுராக் தாக்கூர். ஆமாம்
இப்போ அந்த நான் அது நம்ம ஊருக்காரனும் தூக்கி காட்டினான்ல, தமிழ்நாட்டில் இங்கே நாற்பது போச்சு இங்கேருந்து.
ஆமாம் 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 ஆமாம்.
ஏண்டா இதுதான் இந்த கான்ஸ்டியூஷனுக்கு நீங்கள் கொடுக்குற மதிப்பா? எவ்வளவு ஒரு கேவலமான ஒரு விஷயமாக இது போயிருக்கு பாருங்கள். அதனால் இவர்கள் கைது செய்யப்பட வேண்டும் என்பதையும் கூட இன்று ஹிந்து முன்னணி கோரிக்கை வைத்திருக்கிறது. அவர்களுக்கு பார் அசோசியேஷனிலிருந்து அவர்கள் நீக்கப்பட வேண்டும் என்று, மாற்று கருத்து இல்லாமல் நீக்கப்பட வேண்டும், சிறைக்கும் அனுப்பப்பட வேண்டும். ஏன்னா நான் மனுஸ்மிருதிக்கு மேலே எனக்கு நம்பிக்கை உண்டு, எனக்கு திராவிட ஸ்மிருதி மேலே நம்பிக்கை கிடையாது. மனுஸ்மிருதி என்ன சொல்லியிருக்குன்னா, சூத்திர வம்சத்தைச் சேர்ந்தவர்களுக்கு எட்டு மடங்கு தண்டனை என்றால் வைசியனுக்கு பதினாறு மடங்கும், சத்திரியனுக்கு முப்பத்தி ரெண்டு மடங்கும், பிராமணனுக்கு அறுபத்தி நான்கு மடங்கும் தண்டனை கொடுக்க வேண்டும். சமுதாயத்தில் யாருக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கிறதோ அவன் தப்பு பண்ணால் அவனுக்கு அதிக தண்டனை கொடுக்கணும்னு சொல்லியிருக்கோம். இன்றைக்கி இவங்க தான் ஸ்டிக்கர்லாம் ஒட்டிட்டு தான் காரில் போவோம்னு சொல்லி கோர்ட்லலாம் இந்த பிரச்சனை பண்ணாங்கல்ல.
ஆமாம்
அப்போ ஏன் நான் தனித்த அடையாளம் எனக்கு காட்டணும் அப்படின்னு சொன்னால் இவங்க வந்து மேல்தட்டில் இருக்கிறவர்கள், அதனால மேல்தட்டில் இருக்கிறவனுக்கு அதிக தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கக்கூடிய மனுநீதி இந்த இடத்துல அப்ளை பண்ணும். திராவிட நீதி அப்ளை பண்ணோம்னு வைங்க, மேலே இருக்கிறவன் அப்படின்னு சொன்னான்னா அவனுக்கு தண்டனையே கொடுக்கக்கூடாதுங்கிறது திராவிட நீதி. பார்க்குறோம் இல்லை, ஆழ ரெண்டு சாட்சி வந்து இன்னைக்கு வந்து பொன்முடி கேஸில் அப்படியே மாறிடுச்சான். ஏன்னா இப்போ இவங்க ஆட்சியில் இருக்காங்க. அப்போ இந்த மாதிரி உள்ள நீதிகள் வந்து நாட்டை கெடுக்கும். அதனால் மனு நீதி தான் அந்த நாட்டை இப்போ காப்பாற்றணும். அதனால் ஒரு ப்ரொஃபஷ்னல் ஒரு கேட்டகரியில் இருக்கக்கூடிய வக்கீல்கள் இப்படிப்பட்ட ஒரு க்ரைமை பண்ணியிருக்காங்க. அதனால் இவர்களை நீக்கிறது மட்டும் இல்லாமல் நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு குந்தகம் விளைவிப்பதற்கு என்ன உச்சபட்ச தண்டனை உண்டோ அது இவர்களுக்கு வர வேண்டும், வழங்க வேண்டும். ஏன்னா இதை பற்றி எல்லாம் தெரிஞ்சவங்க இவங்க. தெரிஞ்சுக்கிட்டே ஒருத்தன் தப்பு பண்ணுறான்னு சொன்னான்னா அவன் தான் பெரிய குற்றவாளியாக இருக்க முடியும். அதனால் இந்த மாதிரியான ஹூலிகனிசத்தை வந்து நீதிமன்றங்களில் அனுமதிக்கக்கூடாது. இப்போ கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியாத ஒரு விஷயம் தான், இந்த ஆம்ஸ்ட்ராங்னு ஒருத்தர் இப்போ கொன்னாங்கல்ல,
ஆமாம் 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 ஆமாம்.
கொன்னவங்க அம்புட்டு பேர் என்ன பண்ணுறாங்கன்னா அண்ணா நகர் டிசிகிட்ட போய் சரண்டர் ஆகிறாங்க. கோர்ட்டில் போய் சரண்டர் ஆகலை, லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் சரண்டர் ஆகலை. ஸோ எப்படி ஏன் அங்கே போய் சரண்டர் ஆகுங்கன்னு நமக்கு தெரியலை. இந்த மாதிரியான பல சிக்கல்களெல்லாம் இப்போ வந்து நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கு இந்த டிபார்ட்மெண்ட் நடைமுறைகளில். ஸோ இந்த நிறுவனங்கள் அவைகளுக்குள்ள அந்தஸ்தை இழக்கக்கூடிய ஒரு சூழல் வருகிறது. மக்களுக்கு அதன் மீது நம்பிக்கை போனால் நாட்டில் பொது அமைதி என்பது கெடும். அதனால் இந்த வழக்கறிஞர்கள் மீது உச்சபட்ச தண்டனையை நீதிமன்றம் வழங்க வேண்டும் நான் நினைக்கிறேன்.